அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பார்த்தீங்கன்னா இந்த பதிவு ரெண்டாக போடப்படுது. முதல் ஆறு ராசிக்கு ஒரு பதிவு, அடுத்த ஆறு ராசிக்கு ஒரு பதிவு போடப்படுது. ஏன்னா வியூவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. ஸோ உங்கள் ராசிக்கான பலனை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு நல்லது கெட்டது எதுவோ அதை வந்து ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருக்க, அது ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பார்க்கறது நல்லதாக இருக்கும். ஷார்ட்ஸை பார்க்குற மாதிரி பாருங்கள். வெறும் வந்து இந்த தினசரி பலன் மட்டும் எந்த அளவுக்கு பலன் தரும்னு எனக்கு தெரியல. அதனால் ஷார்ட்ஸும் பாருங்கள். இது ஓகே ஆச்சுன்னா அடுத்தடுத்து வித்தியாசமாக இப்போ உங்களோட ராசிக்கு என்னென்ன கிரக நிலைகள் எப்படி இருக்குன்ற பலனை சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது தொடர்ச்சியாக ரெகுலராக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு. தினசரி பலன் மட்டும் உங்களுக்கு வீடியோவாக வரும், மற்றது எல்லாமே ஷார்ட்ஸாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி திதி இருக்குது. கர மர அதாவது முப்பத்தொன்று காலையில் ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் இரவு ஒன்பது ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் மூணு மணி வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. சஷ்டி விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான பலன்கள் நிறைய ராசிக்கு இருக்குது. நாளும் வந்து நல்லாவே இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் புதன்கிழமை பன்னெண்டே காலிலேருந்து ஒன்று ஐம்பது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு இருபத்தொம்போதுலேருந்து ஒன்பது நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை காலையில் பத்து நாற்பதுலேருந்து பன்னெண்டு பதினைந்து வரைக்கும் இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு, சாமி கும்பிட, சாமி குடமுழுக்கு செய்கிறது, குளம் கிணறு வெட்ட, புது வீடு புக, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யலாம். சஷ்டி திதிலையும் நல்ல ஒரு வேலைக்கு செய்கிறது, பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் வாங்கிறது, விற்கிறது, மருந்து உற்பத்தி, அந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு அச்சம், கடக ராசிக்கு மகிழ்ச்சி, சிம்ம ராசிக்கு சாந்தம், கன்னி ராசிக்கு சுகம், துலாம் ராசிக்கு மறதி, விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு நம்பிக்கை, மீன ராசிக்கு மேன்மை. நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் சாதகமாகவே இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷார்ட்ஸ் பார்க்குறங்க நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். நல்ல ஒரு நேர்மையான ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய், சாரி மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. நான்காம் இடத்துல சூரியனும் புதனும், ஐந்தாம் இடத்துல கேதுவும், ஆறாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. பதினோராம் இடத்துல ராகுவும், பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானும். நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் விரும்பத்தக்க மாதிரி நாள் நல்லாவே உங்களுக்கு இருக்குது. உங்களோட இலக்குகள் வில விருப்பங்களை ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பயனுள்ள திட்டங்களை தீட்டுறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. நீங்கள் இன்னைக்கு செய்கிற காரியங்கள் செயல்கள் எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள நிறைவான சந்தோஷங்கள் இருக்குது. மா கூட பிறந்தவங்களோட ஆதரவும் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றமும் விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதும் கோயிலுக்கு போகிறதும் இன்றைக்கி ரொம்பவே நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நிறைவாக இருக்கும். திருப்தியான நாள், மகிழ்ச்சியான நாள். நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாகவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உங்களோட வேலைகளில் இருக்குது. பண வரவு பார்த்தீங்கன்னா வேலையில் ஊக்கத்தொகை மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னும் வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்பாட்டில் உங்களோட திறமையும் உங்களோட செயல்திறனும் வெளிப்படுற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட புதிய யுக்திகளும் புதிய செய்முறையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக தான் இருக்குது. கவலையே இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பாகவும் நேர்மையாகவும் வெளிப்படுத்தி பாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவில் நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் நல்லாவே இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நாளை சுகமாக சந்தோஷமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து எதிர்கால முடிவுகள் எடுக்கிறதுக்கும் பசங்களோட எதிர்காலத்துக்கு திட்டங்கள் தீட்டுறதுக்கும் பயன்படுத்திக்குவீங்க. நல்ல ஒரு ப மனசு விட்டு பல விஷயங்களை பேசக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு நல்லாவே இருக்குது. நல்ல வருமானம் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பண சம்மந்தமான வலுவான அடித்தளத்தை அமைச்சிக்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தர வகையில் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. குறைபாடு இல்லை. மகிழ்ச்சியான நாள், நிறைவான சந்தோஷங்கள் இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதிக நேரம் மனசு விட்டு பேசுங்க. நாளை வந்து பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுப்புகளும் கொஞ்சம் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கு உங்களோட செயல்பாடு தெளிவாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. நாலாம் இடத்துல கேதுவும், ஐந்தாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும், பத்தாம் இடத்துல ராகுவும், பதினோராம் இடத்துல சனி பகவானும் இருக்காங்க. நல்லது நடந்தாலும் சில சில தடைகளும் சாமகம் தாமதங்களும் இருக்கத்தான் செய்யும். உங்கள் நாளை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நாளை கொண்டு போங்க. உங்கள் மனசுக்கு கொஞ்சம் கவலையும் வருத்தமும் இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வணங்கி நாளை வந்து கொண்டு போகிறது நல்லது. பாதிப்பு இல்லாமல் கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகள் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே சாதகமாக இல்லை. வீட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் குடும்பத்துக்குள்ளே நல்லதாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு நாளை கொஞ்சம் ஆதரவாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பணம் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வெளியிலேருந்து ஆதரவோ ஊக்கமோ கொடுக்கறதுக்கு ஆள் யாரும் இல்லை. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தியும் ஊக்கப்படுத்திக்கிட்டு நாளை உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலைகளை அடுத்தவங்களை யாரையும் நம்பி பல கொடுக்காதீங்க. உங்களோட நேரத்தை வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி என் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு இருக்கணும். எதிர்பாராத வகையில் வர வேலைகளையும், அதாவது அதிகமான வேலைகளையும் முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பத்திரமா கேஷ்ஃபுல்லாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேசாக எடுத்துக்க வேண்டியது விஷயம் நிறையவே இருக்குது. எதுக்கும் அவசரப்படாதீங்க. மனசளவில் தனக்கூட அன்பாகவும் புரிஞ்சுக்கிறத புரிதலும் தேவைப்படுது. அதை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. துணையோட ஆதரவு இருக்கும். மனசை நிறைவாக வச்சுக்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. தேவையான செலவு தேவையில்லாத செலவுன்னு புரி பிரித்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். அதனால் பண இழப்போ பண விரயமோ ஆகாமல் பார்த்துக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்குங்க. பண விஷயத்தில் சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் கோபத்தையும் வேகத்தையும் குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை நிம்மதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்குது.
பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. யாருக்கும் ஷூரிட்டியோ செக்யூரிட்டியோ கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் செய்கிற தவறு பெரிய பிரச்சனையாக போக வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே கவனமாக நிதானமாக யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. உங்களோட ராசியில் சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. யாருக்கும் இறக்கப்பட்டு எதுவும் செய்யாதீங்க. ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும், மூன்றாம் இடத்துல கேதுவும், நான்காம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும், ஒன்பதாம் இடத்துல ராகுவும், பத்தாம் இடத்துல சனி பகவானும் அவசரப்பட்டு பல விஷயங்களை செய்கிறதா மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பயனுள்ளதாக இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக வருத்தப்படாமல் அலட்டிக்காமல் கொ நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு உங்களோட நேரத்தையும் திறமையும் பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறது நல்லது. அதிகமான நெகட்டிவ் எண்ணங்களுக்கு யோசித்து குழப்பிக்காமல் நாளை தெளிவாக கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். முடிஞ்சால் பொறுமையாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நாளை திட்டமிட்டு வேலையை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை விஷயமா பயணங்க இருக்குது. அதனால் உங்களோட அன்றாட பணிகளை விட்டுட்டு வேறு வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக வேலைகளை திட்டமிடுங்க. இந்த வேலையை செய்கிறேன்ட்டு அடுத்த வேலையை விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். கவலைப்படாமல் புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எது முன்னுரிமை கொடுத்து அதை முக் முதல்ல முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க கோவை, அதாவது பயத்தை வந்து தொணக்கூட உணர்ச்சி மூலியமாக, அதாவது கோபமோ எரிச்சல் மூலியமாக காட்டாமல் அதை கட்டுப்படுத்துறது நல்லது. அது உறவை உறவில் இருக்கிற பிணைப்பையும் புரிதலையும் கெடுக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட மனசு விட்டு சில விஷயங்களை சொல்கிறதும் உங்களோட பயத்தை தெளிவாக புரிய வைக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஏனோ தானோன்னு பேசாமல் இருக்கிறது நல்லது. உறவில் வாக்குவாதங்களை விவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண விஷயத்தில் இன்றைக்கி அதிர்ஷ்டம் கிடையாது. பணம் சம்பாதிக்கிற திறமையை வளர்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கையில் இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சில எதிர்பாராத வீண் விரயங்களோ பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளில் பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உடற்பயிற்சி செய்கிறது, நடைப்பயிற்சி செய்கிறது, கோயிலுக்கு போகிறது, மனசை அமைதியாக வச்சுக்க யோகா செய்கிறது ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நாளை பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுற நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு மகிழ்ச்சி, நிறைவு, சந்தோஷங்கள், தெளிவான நாள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசு நிறைஞ்சு நாள் முழுக்க கொண்டாடவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
உங்களோட ராசியில் சூரியனும் புதனும் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்காங்க. மூணாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறதும், எட்டாம் இடத்துல ராகுவும், ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சந்தோஷத்துக்கும் ந மனநிறைவுக்கும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களோட முயற்சிக்கு சாதகமான பலன் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. நாளை வந்து செழிப்பாக பயன்படுத்திக்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு முக்கியமாக எடுக்கிறனாலும் அது வந்து நான் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட திறமையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க உங்களோட தைரியத்தோடும் உறுதியோடையும் செய்கிற செயல்கள் எல்லாமே நல்ல பலன் தர மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கூட கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு ஆதரவும் இருக்கும். அவங்க மூலியமாக கிடைக்கிற ஆதரவு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் சந்தோஷம், விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பயனுள்ள வகையில் நாளை பயன்படுத்திக்க திட்டமிடுங்க. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறையில் இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா புதிய பதவி உயர்வுக்கான முன்னேற்றத்துக்கோ இந்த நாள் உதவியாக இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களோட செயல்பாடு வித்தியாசமாக தனித்துவமாக இருக்கிறனால நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியோட உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உங்களோட கருத்துக்களை இனிமையான முறையில் பகிர்ந்துக்கிறீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் பர நல்லிணக்கமும் பராமரிக்கிறதுனால மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிக அளவில் மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்களும் மனநிறைவான விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பயனுள்ள முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சேமிப்பு அதிகமாகிறது நீங்களே கண்கூட பார்க்கக்கூடிய நாளாக இருக்குது. பேங்க் அக்கௌண்ட்டில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ப அதாவது பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல இந்த நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. சாதகமான நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு பொறுப்புகள், அதாவது வீடு, செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாத்துலேயும் நிதானமும் பொறுமையும் தேவை. பதட்டங்கள் கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. மனசுக்குள்ள பயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்குது. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்களால் தைரியத்தோடையும் உறுதியோடையும் கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்கள் ராசியிலேயே கேது இருக்காரு. ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. ஆறா ஏழாம் இடத்துல ராகுவும், எட்டாம் இடத்துல சனி பகவானும், பதினோராம் இடத்துல சுக்கிரனும் குருனும் குருவும், பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் தேவையில்லாத பதட்டம், ஆரோக்கியத்தில் கெடுதல் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களோட இன்னைக்கு நாள் முழுக்க உறவுகள், சொந்தங்கள், குடும்பம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் எல்லா விஷயத்தையும் லேட்ஸாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, பொறுமையாக கையாளுங்க. உணர்ச்சி வசப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கறனால பதட்டங்கள் ஜாஸ்தியாக தான் இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களும் அதிகமாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகையில் ப நல்ல ஒரு பலன் இருந்தாலும் பிரச்சனைகளும் இருக்குது. கூட இருக்கிறவங்களோட ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால மனசுக்கு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். தொணக்கூட மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. வேலைகளை அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ரொம்பவே பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால திட்டமிட்டு முன் முன்னுரிமைப்படுத்தி வேலைகளை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். ஈஸியாக உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டிங்கன்னா அது பயங்கரமான பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். உங்களோட நாளில் இன்றைக்கி பெருசாக அங்கீகாரமோ பாராட்டம்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவுலாம் எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்கள் செய்கிறது நல்லது. சில விஷயங்களை கவனமாக தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அன்பா பாசமாக நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இது பரஸ்பரமாக நடந்தால் நல்லா இருக்குது. அதுவும் கஷ்ட நேரங்களில் நீங்கள் மனசு விட்டு பேசும்போது உறவில் முக்கியமாக அவசியம் மிகவும் அவசியமாக இருக்க வேண்டியது புரிதல் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவங்க விரும்புகிற விதத்தில் வகையில் நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ இருந்தாலும் அதை அப்படியே தவிர்த்துருங்க. விட்டு விட்டு கொடுத்து போகிறது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவே சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பணம் அதிகமாக இல்லைனாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருக்கிற பணத்தில் எப்படி வாழணும்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நாளை கொஞ்சம் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நலத்தை சீர்படுத்திக்க வேண்டிய நிலையில் இருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. நாளில் அவசியம் பொறுமை தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு கொஞ்சம் நாள் வந்து சாதகமாகவும் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா, பொறுமையாக இருந்தீங்கன்னா நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசியில் சந் செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல சுக்கிரனும் குருவும், பதினோராம் இடத்துல சூரியனும் புதனும், பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது. கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் பல ப நாட்கள் இருக்குது. முடிஞ்சால் ஒரு மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்கறது நல்லது. கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரும். முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட வீட்டில் அப்பா அம்மாவோட ஆதரவு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத தெரியாதவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கத்தான் செய்யும், வருத்தப்படாதீங்க. எல்லாமே கூடிய விரைவில் மாறுன்ற நம்பிக்கையும் உறுதியும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுற நாளாக தான் இருக்குது. நாளை கொஞ்சம் யோசித்து புத்திசாலித்தனமாக கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு செய்யக்கூடிய வேலைகளையும் செயல்களையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். திட்டமிட்டால் மட்டும் பத்தாது, அதைப்படி முடிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அப்போ தான் உங்களோட நாள் உங்களோட வேலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க விஷயத்தில் தயல் தலையிடாமல், அடுத்தவங்க வேலையில் தலையிடாமல் உங்களோட வேலைகளை மட்டும் கண்ணும் கருத்துமாக செய்யுங்க. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. உங்களால் பின்னாடி முதுகில் குத்துறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. கவனமாக வேலைகளை உங்களோட பணியை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நல்லுறவை பராமரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு விருப்ப வெறுப்புகள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் துணைக்கிட்ட மனசு விட்டு பேசி தெரிஞ்சுக்கிறது நல்லது. அவங்களுக்கோட அவங்கக்கிட்ட நல்ல ஒரு புரிதலோடு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசுங்க, உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்லுங்கள். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயம் செய்யுங்க. அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அந்த கையில் இருக்குது, ஆனால் பணம் பயணம் செய்யும் போது கையில் கொண்டு போகிறத தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா ரொம்பவே கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக பணம் தொலைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து பணம் செலவு விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சின்ன சின்ன குழப்பங்களும் அம்மாவோட ஆரோக்கியமும் கொஞ்சம் இன்றைக்கி மருத்துவ செலவுகள் வைக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அமைதியாகவும் பொறுமையாகவும் நடந்துக்கிறது நாளுக்கு நல்லதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வருது. அதுவும் வந்து புதுசாக இப்போது இன்றைக்கி செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கிற செவ்வாய்னால் உங்கள் ராசிக்கு நல்லது எது, கெட்டது எது, நன்மைகள் தீமைகள்னு நாலு பாயிண்ட்டாக போட போகிறேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன்படும் தெரியல. அதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அந்தந்த விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரதாக இருக்கும். இது செவ்வாய் பெயர்ச்சி. இதே மாதிரி எல்லா கிரகத்துக்கும் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது. நிறைய யோசிக்கிறோம். உங்களோட ஆதரவு நிறைய தேவை. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்பவே உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட வருமானங்கள் இல்லைனாலும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் எங்களுக்கு நல்ல ஒரு உந்துதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நல்ல ஒரு பலன் அடைகிற விதமாக இருக்கும். லைவ்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடிய விரைவில் லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.